கோயிலில் சாமி சிலையை திருடிய திருடன் குற்ற உணர்ச்சியால் மீண்டும் சிலையை கோவிலிலேயே ஒப்படைத்த சம்பவம் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜ் மாவட்டம் நவாப் பெஞ்ச் பகுதியில் அமைந்துள்ள ஜானகிராமம் கோயிலில் உள்ள நூறு ஆண்டுகள் பழமையான அஷ்ட தாதுவால் செய்யப்பட்ட ராதாகிருஷ்ணர் சிலையை திருடன் ஒருவன் திருடிச் சென்றுள்ளான். சிலை காணாமல் போனதைக் கண்டு அதிர்ச்சியடைந்த கோயில் பூசாரி கடந்த பத்து நாட்களாக சாப்பிடுவதையும் தண்ணீர் குடிப்பதையும் நிறுத்திவிட்டார். சிலை காணாமல் போனது குறித்து காவல் நிலையத்திலும் புகார் அளிக்கப்பட்டது. இதற்கிடையே பத்து நாட்கள் கழித்து திருடிய சிலையை மீண்டும் அதே இடத்தில் வைத்துவிட்டு மன்னிப்பு கடிதமும் எழுதி வைத்துவிட்டு சென்றுள்ளான் அந்த திருடன். சிலையை திருடியது முதல் அவருடைய மகன் மற்றும் மனைவியின் உடல்நலம் பாதிக்கப்பட்டதாகவும் மோசமான கனவுகள் வந்ததை தொடர்ந்தும் குற்ற உணர்ச்சியின் காரணமாகவும் சிலையை மீண்டும் அதே இடத்தில் வைத்துவிட்டு சென்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தெரியாமல் சிலையை திருடிவிட்டேன், சிலையை திருடியது முதல் என்னால் நிம்மதியாக தூங்கவும் சாப்பிடவும் முடியவில்லை என வருத்தம் தெரிவித்துள்ளான் அந்த திருடன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.